எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம வீட்டில் கொஞ்சம் கருவாடு தாங்க இருக்குது. இந்த கருவாடை வச்சு கருவாடு சம்பளம் வச்சு கருவாடு சம்பளுக்கு இதமாக மிளகு ரசம் வச்சு குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மணி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கியிருக்க சொந்தங்களே. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் கருவாடு சம்பளம் வைக்கிறக்காண்டி கருவாட்டை உரிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இன்னைக்கு கருவாட்டு சம்பளம் எதில் வைக்கணும்னா ஊர கருவாட்டில் தாங்க வைக்கும். ஊர கருவாடுனா என்னன்னு கேட்டீங்கன்னா, காஞ்சும் காயாமல் ஈரப்பதமாக இருக்கும்ல சொந்தங்களே, அந்த கருவாட்டில் தான் கருவாடு சம்பளம் வைக்க போகிறோம். இதே காஞ்ச கருவாட்டில் வச்சோம்னா கருவாடு வந்து கரையாது, முழுசு முழுசாக தெரியும். ஊர கருவாட்டில் வச்சோம்னா தக்காளி வெங்காயிலோட நல்லா மசிஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சொந்தங்களே, நம்ம கருவாடு சம்பளம் வைக்கிறக்காண்டி கருவாட்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. கருவாடு சம்பளம் தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கருவாடு சம்பளம் வைக்க சட்டி அடுப்பில் போங்க. என்ன சூடாச்சுங்க, கடை உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வர்றதுக்குள்ள மிளகு ரசத்துக்கு தேவையான மிளகு சீரகத்தை அரைச்சி எடுத்துக்கிறோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோங்க. மிளகு சேர்த்துக்கிறோங்க. வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் பச்சை மிளகா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம நச்சு வச்சு வெள்ளைப்பொடியும் வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. உட்காரு உட்காரு.
சொந்தங்களே, நமக்கு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அதுக்கு முன்னாடி மிளகு ரசத்துக்கு கூட்டி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம வீட்டில் மிளகு ரசம் வைக்கிறக்காண்டி 100 கிராம் புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி வச்ச மிளகு சீரகத்தையும் சேர்த்துக்கிருவோம். தேவையான மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். ஒரு தக்காளி சேர்த்துக்கிருவோம். மொத்தமாக கையை விட்டு தக்காளியெல்லாம் பிணைஞ்சு கூட்டி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கருவாட்டையும் சேர்த்துக்கிருவோங்க. சொந்தங்களே, கருவாடு கொஞ்சம் நேரம் தக்காளி வெங்காயத்தோட மசிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கிருவோங்க. என்ன சூடாச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், வத்தல் போட்டுக்கிறோம், ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, கூட்டி வச்ச ரசத்தையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம மிளகு ரசத்தையுமே தாளிச்சாச்சுங்க. நம்மளுக்கு கருவாடுமே தக்காளி வெங்காயத்தில் கொஞ்சம் நேரம் நல்லா வெந்து வந்துருச்சு. மசாலா சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க, தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. நம்மளுக்கு கருவாட்டிலேயே உப்பு இருக்கிறனால உப்பு சேர்க்கலைங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு மிளகு ரசம் ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க, கொத்தமல்லி போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு கருவாடு சம்பளுமே ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலையுமே முடிஞ்சிட்டுங்க. நம்மளுக்கு தீயா பாப்பா வர்றதுக்கும் டைம் கிடக்கு. அகானா பாப்பாமே இப்போ தூங்கிட்டாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் பசி எடுத்துட்டுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து மிளகு ரசம் வச்சு மிளகு ரசத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து கருவாட்டு சம்பளம் வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தங்க சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம், சாப்பிட்ருவோம்.
அள்ளி சாப்பிடுங்க தா.
பிள்ளையே இல்லாம தான் ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன செய்ய, நிஸ்மா பாப்பா தியா பாப்பா இல்லைனாலும் அகானா பாப்பா நம்ம கூடயே இருப்பா சாப்பிட்ற நேரம். இப்போ அவளுமே வந்து தூங்கிட்டா. வேற எங்கனாலையும் முடியலைங்க. எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? காலையிலையும் சாப்பிடலை, இன்னைக்கு வெள்ளனே சாப்பாடு வேலையும் முடிச்சிட்டாங்க. தியா பாப்பா எதிர்பார்த்தோம்னா வந்து இன்னும் 2 மணி நேரம் கிடக்கு. அதுவரை நம்மளால தாக்காட்ட முடியாது. அதான் நாங்கள் 2 பேரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம வச்ச கருவாட்டு சம்பல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத கமாண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. எப்படித்தான் இருக்கு
நல்லா இருக்கு. மாவா கரைஞ்சிட்டு கருவாடுலாம்
சொந்தங்களே? இன்னைக்கு நம்ம வீட்டில் கருவாடு சம்பல் எப்படி வச்சோம் அப்படின்னு சொல்றதை எல்லாருமே வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. இப்படி தாங்க வைக்கணும். கருவாடு கம்மியாக இருக்கணும், தக்காளி வெங்காயம் அதிகமாக இருக்கணும். இப்படி சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கருவாடு சம்பல்லாம் வைக்க ஆசைப்பட்டீங்கன்னா வந்து பற்ற கருவாடு இல்லைன்னா ஊர கருவாடு, இந்த 2 கருவாடுலாம் கருவாடு சம்பல் வைக்கணும். ஏன்னா இது ரெண்டும் தான் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நம்ம கருவாட்டு சம்பல் வைக்கிறதுக்கு வந்து நல்லா மசிஞ்சு வரும். இதே நல்ல காஞ்ச கருவாட்டில் கருவாடு சம்பல் வச்சீங்கன்னா இந்த அளவுக்கு மசிஞ்சு வராது, முழுசு முழுசா கிடக்குன்னு சொன்னாங்களே.
அப்படியே தெரியும். தக்காளி வெங்காயத்தோட கருவாடுலாம் கிடக்குறது தெரியும். இதில் நம்மளாம் மசிஞ்சிரும், குழஞ்சி அவ்வளோ அழகா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மிளகு ரசத்துக்கு வேற லெவல் சொன்னாங்களே. நீங்களும் ஒரு நேரம் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுவீங்க.
நம்ம வீட்டுகள்லையுமே கருவாடு சம்பல் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. என்னம்மா
கஞ்சிக்கு வேற லெவலா இருக்கும்
பழைய கஞ்சிக்கு ஏத்த ஒரு சமையல்.
சமையல்.
சரியான பசி தான்.
உண்மையில அவ்வளோ அருமையாக இருக்கு சொந்தங்களே.
சொந்தங்களே, இதே மாதிரி நீங்க சமைச்சு சாப்பிட்றீங்களா, சமைச்சு சாப்பிட்டது இல்லையா, சமைச்சு சாப்பிட்ருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க வந்து சம்பளம் சொல்லுவோம், நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியுமா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டியது சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நான் வீட்டில் மிளகு ரசம் வச்சு மிளகு ரசத்துக்கு இதமாக கருவாடு சம்பளம் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க தா.
டாடா.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றிங்க.